ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Rekha Gopi YouTube channel. நிறைய பேர் என்கிட்ட நிறைய கேள்வி கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதில் ஒரு கேள்வி தான் இது ரெகுலராக வந்துட்டு இருக்கு. மானிட்டேஷன் ஆனவங்களுக்கு இந்த சேனல் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மானிட்டேஷன் ஆகாதவங்களுக்கு இனி மானிட்டேஷன் பண்ண போறீங்க அப்படின்னா இதை பற்றி மறக்காம தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஒரு சேனல் ஒன்று இருந்தால் அதுக்குள்ள என்னெல்லாம் பிரச்சனை வரும் நான் படிப்படியாக சொல்லிட்டு வரேன். அதில் இதுவும் ஒன்று. மானிட்டேஷன் ஆனவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மானிட்டேஷன் பண்ண போறவங்களுக்கு இதுவும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப மொக்க போட விரும்பல, வீடியோக்குள்ள போயிடலாம் வாங்க. Yellow dollar அப்படின்னா என்ன, பச்சை டாலர்னா என்ன, அது ரெண்டுத்துக்கும் வித்தியாசத்தை நீங்க பார்த்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? Yellow dollar அப்படின்னா நம்மளுக்கு சம்பாதிக்கிற பணம் நம்மளுக்கு கரெக்டா வரும். மஞ்சள் டாலர் அப்படின்னா பாதி பணம் பாதி பணம் யூடியூப்காரங்களுக்கு போகும், ஆட்சென்ஸ்காரங்களுக்கு போகும், பாதி பணம் தான் நம்மளுக்கு வரும். அதுல என்ன மிஸ்டேக் பண்றோம், ஏன் பாதி பணத்தை பிடிக்கிறாங்க? நிறைய பேர் அக்கா காலைல பார்த்தேன் எனக்கு ஆட்சென்ஸ்ல இருபது டாலர் இருந்துச்சு, அடுத்து சாயங்காலம் பாக்குறேன் இல்ல மக்கிய நாள் பாக்குறேன் பதினேழு டாலர் ஆயிடுச்சு, எனக்கு டாலர் குறையுது அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. அதுக்கான ரீசன்லாம் இதுதான். இதெல்லாம் மறக்காம தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி தப்ப நீங்க மேற்கொண்டு பண்ணாம இருக்கிறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும், சரிங்களா? என்ன அப்படின்னா பச்சை டாலர் இருந்துச்சுன்னா கரெக்டு, நம்மளுக்கு உண்டான பணம் நம்மளுக்கு கரெக்டா வரும். மஞ்சள் டாலர் வந்து மெயினா எதுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, உம் டைட்டில் வந்து விதவிதமா டைட்டில் கொடுக்கறது, சினிமா பாட்டை போட்டு மக்களை கவர் பண்ணி கூட்டு வர்றது, சினிமா வந்து இல்லை வேற ஏதாச்சும் ஒரு போஸ்ட்ல வந்து ஒரு போட்டோ போட்டு உங்களோட போட்டோ இல்லாம வேற போட்டோ போட்டு கொண்டு வர்றது, இல்லை லைவ் போடும்போது கெட்ட வார்த்தையில பேசுறது. மெயினா இந்த லைவ்ல தான் இந்த Yellow dollar நிறைய வருது. லைவ்ல வந்து கெட்ட வார்த்தை போடுறது, பாட்டு பாடுறது, இந்த விதவிதமா டைட்டில் வச்சு இமேஜ் நிறைய கொடுப்பாங்க. இந்த கைதி கும்புற மாதிரி, சிரிக்கிற மாதிரி, அழுகிற மாதிரி, அந்த இமேஜ் எல்லாம் நிறைய கொடுப்பாங்க. அந்த இமேஜுக்கெல்லாம் Yellow dollar கம்பல்சரி வருது இப்போ, சரிங்களா? டாலர் குறையத்துக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. மெயினா இப்பெல்லாம் வந்து லைவ் போட்டோம்னா ஷெட்யூல் பண்ணி வச்சிருந்து போட்டாலுமே விளம்பரம் வர மாட்டேங்குது லைவுக்கு. ஃபர்ஸ்ட் எல்லாம் வந்து ஷெட்யூல் பண்ணி ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி ஷெட்யூல் பண்ணி லைவ் போட்டோம் அப்படின்னா, இப்போ நான் உங்க லைவுக்கு யாராச்சும் மாண்டேஷன் சேனலுக்கு நான் உள்ள போறேன் அப்படின்னா விளம்பரம் ஓடும். விளம்பரம் ஓடுனதுக்கு அப்புறமா தான் லைவுக்குள்ளேயே எங்களை கூட்டு போவோம். ஆனா இப்போ வந்து என்னதான் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே ஷெட்யூல் பண்ணி வச்சாலும் விளம்பரம் இப்போ என் லைவுக்கு பெரும்பாலும் வரத்தே இல்லை. அதனால ஏன் என்ன அப்படின்னும் போது Yellow dollar அது எதனால வருது அப்படின்னும் போது டைட்டில், மெயினா டைட்டில் வந்து டெய்லி ஒரு ஒரு டைட்டில் கொடுக்கறதால அந்த மாதிரி பிரச்சனை வருது. இமேஜ் நிறைய யூஸ் பண்றதால வருது, பாட்டு பாடுறதால வருது, இல்லை அப்படின்னா கெட்ட வார்த்தைங்க போட்டு பேசும்போது வருது, ரொம்ப கோவப்படுற மாதிரி இருந்தா அதுக்கு வருது. அது வந்து இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரொம்ப ரூல்ஸ் நிறைய போட்டு போட்டு மேக்சிமம் லைவ்ல வந்து Yellow டாலராகவே தான் இருக்கு. இப்போ Yellow dollar வந்துருச்சு, நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னா அது என்ன என்ன ரீசனுக்காக வருதுன்னு பாருங்க. சப்மிட் ரெக்யூ ரிவ்யூ அப்படின்னு வரும், அந்த ஆடு விசிபிலிட்டின்னு வரும்.
அந்த ஆடு விசிபிலிட்டி லிமிட்டெடுன்னு போட்டு வரும். அது கீழே ஆடு விசிபிலிட்டின்னு வரும். அதை தொட்டிங்க அப்படின்னா அவங்க டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் எல்லாம் கொடுத்துருப்பாங்க. அதெல்லாம் படிச்சு பார்த்துட்டு கீழே ஒரு பொட்டி மாதிரி வரும். இந்த பொட்டியை டிக் பண்ணிட்டு ரிவ்யூ அப்படின்னு சொல்லி கீழே கொடுக்கலாம். கருப்பு கலர்லயோ வெள்ளை கலர்லயோ காட்டும். அதை சப்மிட் ரிவ்யூ கொடுத்தீங்கன்னா ரெண்டு மூணு நாள்ல ஒரு வாரத்துக்குள்ள அவங்க செக் பண்ணி பார்த்துட்டு நம்ம மேல மிஸ்டேக் இருந்தால் அதே எல்லோ டாலரோட இருக்கும். இல்லை யூடியூப் தரப்புல மிஸ்டேக் இருந்தால் அதை பார்த்துட்டு கிரீன் டாலரா மாத்தி கொடுத்துருவாங்க. சரிங்களா? ஆனா தப்பு நம்ம மேல இருந்துச்சு, ரிவ்யூ கொடுத்துமே மஞ்சள் கலராக இருக்கு அப்படின்னா அது மானிட்டேஷன் ஆஃப் பண்ணி தான் வைக்கணும். ஏன்னா அதே மாதிரி லிமிட்டட் லிமிட்டட்னு ஒரு பத்து எல்லோ டாலருக்கு மேல இருந்துச்சு அப்படின்னா பணம் உங்களுக்கு வராது. டாலர் அந்த அதுக்குண்டான வீடியோக்கு உண்டான விளம்பர காசோ இல்லை யாருன்னா உங்களுக்கு இப்போ உங்களுக்கு யாருன்னா மெம்பர்ஷிப்ல சேர்ந்துருக்காங்க, இல்லை சூப்பர் டேங்க்ஸை பணம் போட்டாங்க அந்த லைவுக்கு அப்படின்னா அது உங்களுக்கு ஆட் ஆகாது. அந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்கு. மேக்ஸிமம் Yellow dollar வந்துடுச்சு அப்படின்னா உம் எப்படி சொல்றது, இப்போ உங்களுக்கு நூறுரூவா போடுறாங்க அப்படின்னா அதுல பத்து ரூபா உங்களுக்கு வரும், தொண்ணூறுரூவா ஆட்சன்ஸ்காரங்களுக்கு போகும். அந்த மாதிரி. சரிங்களா? இதுல வந்து முக்கால்வாசி ஆட்சன்ஸுக்கு தான் போகும். Yellow dollar வந்துடுச்சுன்னா காசு அது எதுவும் உங்களுக்கு வரும், அவ்வளவுதான். அந்த மாதிரி தான் இந்த Yellow டாலருக்கு. அதனால மேக்சிமம் டைட்டில விதவிதமா கொடுக்கறத விட்டுட்டு சினிமா பாட்டோடைய வசனத்தை கொடுக்கறது, இல்ல பொடி வச்சு பேசுறது, குதிரை வச்சு பேசுறது, அந்த மாதிரிலாம் நீங்க புதுசா ஏதாச்சும் ட்ரை பண்ணணும் ட்ரை பண்ணீங்கன்னா Yellow dollar தான் வரும். அதுக்கு மேல உங்க இஷ்டம், நீங்க போறதும் போடாம இருப்பதும் உங்க கையில தான் இருக்கு. சரிங்களா? ஆனா இதுக்கு உண்டான ரீசன் இதெல்லாம் தான் இருக்கு. மேக்சிமம் நீங்க யூடியூப்ல டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ல படிச்சு பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், புரியும் Yellow dollar எதனால வருது அப்படின்னும் போது அதுல கிளியரா போட்டிருப்பாங்க. நீங்க படிச்சு பார்த்து என்ன தப்பு பண்றீங்க அந்த தப்பை திருத்திக்க பாருங்க. அப்புறம் வேற என்ன சந்தேகம் அப்படி இருந்தாலும் ரேகா கோபி கிட்ட கேளுங்க, நான் உங்களுக்கு என்னால் முடிஞ்சதை சால்வ் பண்ணி தரேன். சரிங்களா? உம் அதுக்கப்புறம் வேற என்ன, மேக்சிமம் வந்து மானிட்டேஷன் ஆனவங்க வந்து லைவ் போறதை கம்மி பண்ணிட்டு ஒன்று ஷார்ட்ஸ் நிறைய போடுங்க, இல்லையா லாங் வீடியோ டெய்லி ஒரு வீடியோ டெய்லி போடணும்னா கூட வாரத்தை ரெண்டு நாள் ஆச்சு லாங் வீடியோ போட்டு பழகுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் ஆச்சு லாங் வீடியோ போடுங்க. லைவ் வந்து மானிட்டேஷன் பண்ணவங்க என்னதான் இருபதாயிரம் முப்பதாயிரம் சப்ஸ்கிரைப் போச்சு, சாரி வியூவர்ஸ் லைவ் போட்டு உங்களுக்கு என்னதான் எவ்வளோதான் வியூவர்ஸ் போனாலுமே அதில் வந்து ரெவன்யூ கம்மியாக தான் வரும். பேட் கமெண்ட் தான் நிறைய வரும். அது மாதிரி நிறைய பேட் கமெண்ட் வந்தாலும் Yellow dollar வரும். அதனால மானிட்டேஷன் ஆனவங்க வந்து மேக்ஸிமம் லைவை கம்மி பண்ணிட்டு இது போடுங்க, லாங் வீடியோ போட பாருங்க. இல்லைன்னா ஷார்ட் ஷார்ட் வீடியோ கூட நிறைய போடுங்க, லைவ் கம்மி பண்ணுங்க. ஏதோ உங்களுக்கு சும்மா வீட்டில் இருக்க போர் அடிக்கு மக்கள்கிட்ட பேசினா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னா நீங்கள் லைவ் போடுங்க.
அத்த அதை விட்டுட்டு சும்மா சும்மா ஒரு நாளைக்கு அஞ்சு லைவ் ஆறு லைவ் டெய்லி போடுவாங்க, நிறைய பேர் போடுவாங்க. அப்படிலாம் போறது வேஸ்ட் என்னை பொறுத்த வரைக்கும். வியூவர்ஸ் தான் போகுமே தவிர்த்து அது வந்து ஒரு சப்ஸ்கிரைபர் வரும், ஒரு நாளைக்கு ஐம்பது பேர் நூறு பேர் சப்ஸ்கிரைபர் வருவாங்களே தவிர்த்து ரெவன்யூ ரொம்ப கம்மியா வரும். லாங் வீடியோ போட்டு அதுல இருந்து ஒரு ஐம்பது பேர் ஒரு லாங் வீடியோவை பார்த்தா கூட ஐம்பது பேரோட விளம்பரம், அந்த விளம்பரம் அடுத்த நாள் உங்களுக்கு அஞ்சு டாலர் ஆறு டாலர்னு இன்க்ரீஸ் ஆயிட்டு போகும். அதை விட்டுட்டு லைவ் போட்டோம் அப்படின்னா விளம்பரமும் லைவ் முடிச்சதுக்கு அப்புறம் யாராச்சும் விளம்பரம் பாக்குறாங்களா பார்க்கலையான்னு நம்மளுக்கு தெரியாது. ஆனா லைவ் போடும்போது டூ கே ஃபைவ் கே அப்படியே லைவ் போட்டு முடிச்சது பார்த்தா அவ்வளோ போயிருக்கும். ஆனா உள்ள போய் ரெவன்யூ பார்த்தா புசுக்குன்னு இருக்கும், ஒண்ணுமே காட்டாது. வெறும் ஜீரோ புள்ளி அஞ்சு டாலர், ஜீரோ புள்ளி ஏழு டாலர் அப்படித்தான் இருக்கும். அதான் அஞ்சு பைசா பதினேழு பைசா அந்த மாதிரி இதுதான் இருக்கும். ஒரு டாலர் கூட கா இது கூட கம்மியாக தான் இருக்கும். அந்த மாதிரி தான் ரொம்ப இதுவா இருக்கும். மேக்சிமம் லைவை கட் பண்ணிட்டு உங்க ஷார்ட் வீடியோல ஃபோக்கஸ் பண்ணுங்க. ஒரே டைமிங்ல போடுங்க. லாங் வீடியோவும் ஒரே டைமிங்ல போடுங்க. வாரத்தை ரெண்டு நாளாச்சும் லாங் வீடியோ தயவு செஞ்சு போடுங்க. எனக்கு தெரிஞ்சதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். இதை நீங்க ஃபாலோ பண்றதும் பண்ணாம இருப்பதும் உங்ககிட்ட. வேற ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் கேளுங்க. உம் ரேகா கோபி யூடியூப் சேனலுக்கு எப்போதும் போல உங்க ஆதரவை மறக்காம கொடுங்க, சரிங்களா? Welcome to Rekha Gopi YouTube channel. Thank you so much. இன்று போல் என்றென்றுக்கும் உங்க ஆதரவை எனக்கு கொடுங்க.